பாட்டில் பல வகை உண்டு. இந்த பாடலை இவர் பாடினா நல்லாயிருக்கும், அந்த பாட்டு அவர் பாடினா செட் ஆகாது அப்படின்னு எல்லாம் வகை பிரித்து குரல் பிரித்து சொல்லுவோம். ஆனால் அவருடைய குரலுக்கு வகையும் இல்லை, தொகையும் இல்லை. இந்த குரல் இந்த மாதிரியான பாட்டை தான் பாட முடியுங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட குரல் அவருடையது. அப்படி ஒரு வசீகரமான குரல் அவருடையது. எல்லையே இல்லாத குரல், தேவாமிர்த குரல். அந்த குரலுக்கு சொந்தக்காரர் மலேசியா வாசுதேவன். இளையராஜாவோட குழுவோட ஆதிகாலத்து நண்பர். பல வாய்ப்புகள் தேடினார், வந்துச்சு. ஆனால் எதுவுமே அப்போது சொல்லிக்கொள்ளும்படியா இல்லை. எவரும் சொல்லி வியக்கும் வகையில் அந்த பாடல்கள் அமையலை. ஏகப்பட்ட பேரோட கனவுகளுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் கதவு திறந்து விட்ட 16 வயதிலே மலேசியா வாசுதேவனுக்கும் அப்படி ஒரு புது கதவாக திறந்து விட்டுச்சு. ஆட்டுக்குட்டி முட்டையோடையும் செவ்வந்தி பூ முடிச்சுமா வந்தவரை அப்படியே அள்ளி கொட்டது இசையுலகமும் திரையுலகமும். அப்படி கிடைச்ச 16 வயது நிலை பட வாய்ப்பும் சுவாரஸ்யமானது தான். எஸ்பிபியும் இளையராஜா சகோதரர்களுக்கும் பாரதிராஜாவுக்கும் அப்படி ஒரு நட்பு உண்டு. எல்லாருமே வாடா போடா நண்பர்கள். முதல் நாள் ரெக்கார்டிங் செய்ய பாட்டெல்லாம் ரெடி. ஆனால் எஸ்பிபிக்கு கொஞ்சம் குரல் சரியில்லை, உடம்பு சரியில்லை. என்னையா இது அப்படின்னு எஸ்பிபியை செல்லமாக பாரதி ராஜா புலம்பி திட்டுறாரு. புலம்பாத, அமைதியாரு அப்படின்னு இளையராஜா சொல்கிறாரு. அப்படியே திரும்பி பார்த்தார் இளையராஜா. டேய் வாசு, ட்ராக் ஒன்று பாடணும், அதுவும் கமலுக்கு பாடணும். சரியாக பாடினா இந்த படத்துலேருந்தே உனக்கு ஒரு வெற்றி பயணம் ஆரம்பமாயிருண்டா, நல்லா பாடு அப்படின்னு மலேசியா வாசுதேவன் கிட்ட சொல்லி இளையராஜா பாட வச்சார். எல்லோருக்குமே பிடிச்சிருச்சு. ரெண்டு பாட்டுமே சூப்பர் ஹிட்டு. வழக்கமான குரலாக இல்லாமல் இருந்தால் அந்த குரலை விடவே மாட்டார் இளையராஜாங்கிறது நமக்கு தெரியும். தொடர்ந்து மலேசியா வாசுதேவனுக்கு வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருந்தார். அதுவும் எப்படி ரகரகமாக கொடுத்தார், தினுசு தினுசாக கொடுத்தார். அப்படியான ரகம் ரகமாக தினுசு தினுசாக கொடுக்கப்பட்ட பாடல்களை எல்லாம் அந்த பாட்டுகளை பந்தாக்கி அப்படியே விளாசி தள்ளினார் மலேசியா வாசுதேவன். ரசிக மனங்களில் தனி இடம் பிடிச்சார் மலேசியா வாசுதேவன். கிழக்கே போகும் ரயில் படத்தில் கோயில் மணி ஓசைதனை கேட்டதாரோ மலர்களே நாதஸ்வரங்கள்ன்ற பாட்டும் பட்டி தொட்டி எங்கும் தீயா பத்திக்கிச்சு. சிகப்பு ரோஜாக்கள் படத்தில் ரெண்டே ரெண்டு பாட்டு தான், ஒன்று கமலுக்கு, இன்னொன்று மலேசியா வாசுதேவனுக்கு. அதே போல தான் புதிய வார்ப்புகள் படத்தில் வான் மேகங்களே பாடலும், நிறமாறாத பூக்கள் படத்தில் ஆயிரம் மலர்களே மலருங்கள் பாடலும் மலேசியா வாசுதேவனோட குரலை தனித்துவமாக்குச்சு. இதில் ஆயிரம் மலர்களே மலருங்கள் கேட்கிறவங்க மனசை தொலைச்சி ஊடுருவிச்சு, ஊடுருவி தொலைச்சிச்சு.
கமலுக்கும் ரஜினிக்கும் எஸ்பிபி குரல் அப்படி ஒரு பொருத்தத்தோடு இருக்கும். ஆனாலும் கல்யாண்ராமன் படத்தில் காதல் தீபம் ஒன்று பாடல் மனசை அப்படியே திருடிடும். தர்மயுத்தம் படத்தில் ரெண்டு பாடல்கள் மலேசிய வாசுதேவனுக்கு. ஒரு தங்கரதத்தில் அந்த பாட்டு, ஆகாய கங்கை அப்படிங்கிற அந்த பாட்டு, ரெண்டு பாட்டுமே தேனா தித்திச்சது, பாலா இனிச்சது. ரஜினிகாந்துக்கு இன்னைக்கு வரைக்க மார்க்கெட் வேல்யூவை உயர்த்திய பாடல்கள்னு சொல்லி ஒரு வரிசை போட்டோம்னாக்க அதில் முரட்டுக்காளை படத்தோட பொதுவாக எம்மனசு தங்க பாட்டுக்கு தனி இடம் உண்டு. இந்த பாட்டு அடித்த ஹிட்டுக்கு எல்லையே இல்லை. இதே போல தான் கமலுக்கு சட்டமின் கையில் படத்தில் ஒரு பாட்டு, நீளம் காரணமாக அந்த பாட்டு படத்தில் இல்லாமலே போயிடுச்சு. ஆனால் அந்த பாடல் நம்ம மனசில் சப்பளங்கால் போட்டு இன்றைக்கும் உட்கார்ந்துருக்கு. அந்த பாட்டு ஆழக்கடலில் தேடிய முத்து. கே பாக்யராஜோட முதல் டைரக்ஷனான சுவரில்லாத சித்திரங்கள் படத்தில் கங்கை அமரனுடைய இசையில் மலேசியா வாசுதேவன் பாடிய பாடல் இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் ஹிட் வரிசையை விட்டு விலகாமலே இருக்கு. காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே பாடலை யாரால தான் மறக்க முடியும்? பி வாசு மற்றும் சந்தான பாரதி ரெண்டு பேரும் பாரதி வாசு அப்படிங்கிற பேரில் முதன் முதலாக டைரக்ட் பண்ணின பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் கோடை கால காற்றே படத்தில் அப்படி ஒரு பேஸ் வாய்ஸில் பாடி நம்மளை சிலிர்க்க வச்சிருப்பார் மலேசியா வாசுதேவன். இதே போல கங்கையமரன் இயக்கிய முதல் படமான கோழி கூவுது படத்தில் பூவே இளைய பூவே தம்பி ராமகிருஷ்ணா அப்படின்னு இருக்க அந்த ஹை பிச்சில் அந்த பாட்டை ரொம்ப அழகாக மெலடியாகவும் பாடியிருப்பார். பாண்டியராஜனோட முதல் டைரக்ஷனில் வந்த கன்னிராசி படத்தில் சுகராகமே சுகபோகமேங்கிற பாடலை CS Jayaraman போல பாடி அசத்தி இருப்பார். அதே போல தான் அதே படத்தில் ஆள அசத்தும் மல்லியே மல்லியே அப்படிங்கிற டூயட் பாடலில் காதலை வழிய விட்டிருப்பார் மலேசியா வாசுதேவன். பாண்டியராஜனோட அடுத்த படமான ஆண்பாவம் படத்தில் குயிலே குயிலே பூங்குயிலே அந்த பாட்டை இப்போவும் டீ கடையில் யாராவது கேட்டால் கேட்ட இடத்துல அப்படியே நின்றுட்டு பாட்டை ரசிச்சுட்டு தான் போகும். பத்திரிகையாளரும் பிஆர்ஓவுமான சித்ரா லட்சுமணன் சார் முத முதலாக தயாரித்த பாரதிராஜா சார் இயக்கத்தில் வந்த மண்வாசனை படத்தில் நக்கலும் நையாண்டியுமா அரிசி குத்தும் அக்கா மகளேவ அப்படி பாடியிருப்பார் மலேசியா வாசுதேவன். ஐவி சசியோட இயக்கத்தில் ரஜினிக்கு காளி படத்தில் அலையாடும் பூங்கொடியே அப்படிங்கிற அந்த பாட்டை நம்மளை குள்ளார ஒரு அலை அடிச்சுக்கிட்டே இருக்க வச்சிருக்கும். முக்கியமான பாட்டு இயக்குனர் மகேந்திரன் சாரோட நண்டு படத்தில் அள்ளித்தந்த பூமி அன்னையல்லவா பாடலை பாடின விதத்தில் இயற்கையை வணங்க செஞ்சிருவார் மலேசியா வாசுதேவன். அப்படித்தான் அடுத்த வாரிசு படத்தில் அப்படியே வேற மாதிரி உல்டா பண்ணியிருப்பார். இவர் பாடிய ஆசை நூறு வகை பாட்டு கேட்கிறவங்களை எல்லாம் எழுந்து ஆட வச்சிரும். ரஜினிக்கு சொல்லி அடிப்பேன் அடி, என்னோட ராசி நல்ல ராசி பாட்டெல்லாம் ரஜினியே பாடுறது போல இருக்கும்.
மலேசியா வாசுதேவனோட குரல் தனி ரகம். சோக பாட்டுக்கு அழ வைப்பார், காதல் பாட்டில் குதூகலப்பட வைப்பார், வீரமான கோபமான பாடலை பாடினா அதை கேட்டு நம்ம பொங்கி எழ வச்சிருவார். ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே பாட்டை எப்போ கேட்டாலும் அனல் நம்ம மீது வந்து தெரிக்கும். அதே போல கிண்டல் பாடல்களில் இன்னும் புகுந்து விளையாடுவார். சகலகலா வல்லவனோட கட்டவண்டி கட்டவண்டி ஒரு சின்ன உதாரணம். என்னுயிர் தோழன் அப்படிங்கிற பாரதிராஜா சார் டைரக்ட் பண்ணின படத்தில் குயிலுக்குப்பம் பாடலும் ஹே ராசாத்தி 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 பாடலும் பிரமாதமாக அமைஞ்சிருக்கும். ரெண்டுமே மலேசியாவுடைய ராஜாங்கம். விஜயகாந்துக்கு அம்மங்கோவில் கிழக்காலை படத்தில் ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே பாட்டு புலம்பலும் நக்கலும் கலந்து கட்டிய பாட்டு. படிக்காதவன் படத்தில் சிவாஜி சாருக்காக ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாகன்னு பாடினாரே, ஐயோ சிலிர்த்து போயிடுவோம் நம்ம. முதல் மரியாதையில் சிவாஜி சாருக்கு எல்லா பாடல்களையும் மலேசியா தான் பாடினார். டிஎம்எஸ்க்கு அடுத்தபடியாக சிவாஜிக்கு மலேசியாவோட குரல் அப்படி பிரமாதமாக பொருந்திருச்சுன்னு எல்லோருமே வியந்து போனோம். எஸ்பிபியும் மலேசியாவும் இணைந்து பாடிய பாட்டுகளும் டபுள் தமாக்கா சந்தோஷங்கள் தான். அதுக்கான ஒரே ஒரு உதாரணம் என்னம்மா கண்ணு சௌக்கியமா. அதே போல் ரெண்டு கேரக்டருக்கும், அதாவது ரெண்டு கமலுக்கும் ஒரே சமயத்தில் இவர் பாடின மாமாவுக்கு குடுமா குடுமாங்கிற புன்னகை மன்னன் பாட்டும் கமலே பாடுறது போல ரகலை பண்ணியிருப்பார் மலேசியா வாசுதேவன். ரஜினிக்கு கவிதாலயா பேனரில் வந்த புதுக்கவிதையில் வா வா வசந்தமே அந்த பாடலும் அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. மலேசியா வாசுதேவனோட குரல் எந்த பாடலை பாடினாலும் நம்ம சொக்க வைக்கும், சுண்டி இழுக்கும், கட்டி போடும், கலாட்டா பண்ணும், குதூகலப்படுத்தும், கொண்டாட வைக்கும். பாரதி ராஜாவோட ஒரு கைதியின் நேரின் படத்தின் மூலமாக நடிக்கவும் செஞ்சார். அதுவும் மிரட்டலான வில்லனாக நடித்தார். மணிவண்ணனோட முதல் வசந்தம் படத்தில் சத்யராஜோட சேர்ந்து அவர் பண்ணிய ரவுசும் வில்லத்தனமும் இன்னொரு உயரத்துக்கு அவரை ஒரு நடிகராகவே அழைத்து சென்றது. 1944வது வருஷத்தில் ஜூன் மாதம் 15ஆம் தேதி பிறந்தார் மலேசியா வாசுதேவன். இப்போ அவருக்கு 80 வயதாவது. அந்த 80வது பிறந்தநாள் இந்த தருணத்தில் மயக்கும் குரலும் மகரந்த குரலும் மலேசியா வாசுதேவன் சாரை நாம் மனசார நினைப்போம். அவர் பாடல்களை கேட்டு ரசிப்போம்.